சைடுல வந்துருங்க. இங்க வாங்கடே, அங்க போவாங்க, இங்க வாங்க, ஸ்டேஜ்ல வந்து உட்காருங்க, வாங்க.
அவனுக்கு என்ன டைம் போயிருக்கு அப்புறம் அவன் ஏற்கனவே அவனுக்கு அங்கே
Second raid, second raid. அடுத்த டீம் ரெண்டு டீம் உள்ள வாங்க. Bonus plus 1 point.
Manali
Sadaiyapuram 5, உலகங்குளம் இன்னும் வெற்றி புள்ளியை தொடங்கவில்லை.
Manali sports club பியும் லிட்டில் செவன் ராக்கெட். அதுக்கு அடுத்த மேட்ச். அடுத்த மேட்ச் பிஎஸ் மேலப்பாளையம் ஏ தேவநாயப்பேரி. அதுக்கு அடுத்த மேட்ச் பிஎஸ் ஏர்வாடி பொலிக்கரை.
Raid out.
இப்போ அடுத்த மேட்ச் மேலப்பாளையம் ஏ தேவநாயப்பேரி. ஆடுகளத்துக்கு பக்கத்துல நின்னுங்க. பொலிக்கரை அதுக்கு அடுத்த மேட்ச்.
எப்படி போறாரு எல்லாரும் எல்லா பையனுமே கொஞ்சம் ஸ்பீடாக நிற்கானுவேன். டெக்னிக்கை எப்படி ஆமாம், அதான் எல்லாரும் ஸ்பீடாக நிற்கானுவேன்.
இப்போ லிட்டில் செவன் ராக்கெட் நீங்களும் செக் பண்ண வந்துடலாம். PS Ervadi Polikkarai, PS Ervadi Polikkarai. Ervadi check பண்ணியாச்சு, பொலிக்கரை நீங்க செக் பண்ண வரலாம்.
+4 2 வெற்றி புள்ளிகள்.
ஜெய்சன் உலகன்குளம் அணி சி வெற்றி நாயகன் ஜெய்சன், அருமையான ஆட்டம்.
யூராக்கி மயில எப்படி போகிறான்.
Super tackle 2 point. இத்துடன் மேட்ச் ஆனது நிறைவு பெறுகிறது.